ஹாய் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கடற்கரைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன பொருள் ஏதாவது நமக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். கையில் ஒன்றும் கிடைக்கல. இன்னும் கிடச்சிருக்கு. இது என்னன்னு தெரியுதா நண்பர்களே? இது தெரிஞ்சால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ இப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நானே சொல்லிடுறேன், இது வந்து கனவா பிடிக்கிற தூண்டில். ஸ்கூட்டு சொல்லுவோம்ல, ஸ்கூட்டு, அதை பிடிக்கிற தூண்டில். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? முள்ளு முள்ளாக இதுதான் இருக்கும் கனவா அப்படி.